அன்புள்ள வர்த்தகர்கள் மற்றும் முதலீட்டாளர்களுக்கு வணக்கம். பகுப்பாய்வு சமூகம் உங்களுடன் உள்ளது. System.GURU.Markets நிறுவனத்தை பற்றிய பொதுவான தகவலுடன் ஆரம்பிக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் வீடியோவை நிறுத்தலாம். கேள்விக்குரிய நிறுவனத்தின் ஒவ்வொரு அளவுருவையும் நீங்கள் இன்னும் விரிவாக கருத்தில் கொள்ளலாம். உங்களுடன் நிறுவனத்தின் முக்கிய குறிகாட்டிகளை நாங்கள் பகுப்பாய்வு செய்வோம். Genesis Energy L P, ticker G E L. இந்த மதிப்பாய்வு ஜூன் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து இன் தரவுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. வகைப்பாடு மூலம் GURU.Markets அமைப்பு Genesis Energy L P துணைப்பிரிவைச் சேர்ந்தது. எனர்ஜி லாகிஸ்ட் மதிப்பீட்டில் நாற்பத்தொன்று நிறுவனங்கள் பங்கேற்கின்றன. இந்த வீடியோவின் முடிவில் இறுதி தீர்வுகளை பார்க்கவும். நிறுவனத்தின் ஒட்டுமொத்த மதிப்பெண் கழித்தல் பத்து புள்ளிகளில் மே ஆறு. துணைப்பிரிவுக்கான சராசரி மதிப்பெண் பூஜ்ஜியம் புள்ளி எட்டு புள்ளிகள். நீங்கள் பரந்த அளவில் பார்த்தால் ஒட்டுமொத்த பங்குச் சந்தைக்குள் ஒட்டுமொத்த அமெரிக்க பங்குச் சந்தையின் சராசரி மதிப்பெண் ஒன்று புள்ளி எட்டு புள்ளிகள் என்பதை குறிப்பிடலாம். மைனஸ் மதிப்பீட்டிற்கு எதிராக ஆறு புள்ளி ஐந்து புள்ளிகள். Genesis Energy L P நிறுவனத்தின் பங்கு விலையின் இயக்கத்தை ஒப்பிடுவதன் மூலம் Genesis Energy L P மற்றும் துணைப்பிரிவு பங்குகள் கடந்த பன்னிரண்டு மாதங்களில் பங்குகள் இருப்பதைக் காண்கிறோம். Genesis Energy L P இருபத்தேழு புள்ளி இரண்டு சதவீத இயக்கவியலை காட்டியது. துணைப்பிரிவில் விலை மாற்றங்களுக்கு எதிராக இருபது புள்ளி இரண்டு சதவீதம். நிறுவனத்தின் சந்தை மூலதனம் Genesis Energy L P இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் நான்கு பில்லியன் டாலர்கள் ஐநூற்று இருபத்தி மூன்று பில்லியன் டாலர்களின் துணைப்பிரிவின் மூலதனம் கொண்டது. நிறுவனத்தின் புத்தக மதிப்பு பூஜ்ஜியம் இருபத்தி மூன்று பில்லியன் டாலர்கள் மற்றும் துணைப்பிரிவின் இருப்புநிலை மூலதனம் நூற்று தொன்னூற்றொன்று பில்லியன் டாலர்கள். பங்குச் சந்தை மற்றும் புத்தக மதிப்பின் பங்குகளை ஒப்பிடுகையில் பின்வருவனவற்றைக் காண்கிறோம். பங்கு Genesis Energy L P சந்தை மூலதன மதிப்பீட்டின் போது துணைப்பிரிவில் பூஜ்ஜியம் புள்ளி மூன்று ஒன்பது சதவீதம், புத்தக மதிப்பு பூஜ்ஜியம் பன்னிரண்டு இரண்டு சதவீதம். நிறுவனத்தின் சந்தை பங்கின் மதிப்பீடு மற்றும் துணைப்பிரிவின் புத்தக மதிப்பு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. ஆய்வின் கீழ் உள்ள அமைப்பு இரண்டு ஐம்பத்தி நான்கு ஐந்து பில்லியன் டாலர் கடன் கடமைகளைக் கொண்டுள்ளது. புத்தக மதிப்புக்கு கடன் விகிதம் மூலதனத்தில் ஆயிரத்து தொன்னூற்று நான்கு சதவீதம்.
நிறுவனத்தின் நிதிக் கடமைகளின் முடிவு மிகவும் மோசமானது கழித்தல் இரண்டு புள்ளிகள். நிறுவனத்தின் விலை மற்றும் வருவாய் விகிதம் பூஜ்ஜியம் ஆகும். துணைப்பிரிவுக்கான சராசரி மே பதினைந்து. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் பங்குச் சந்தை விலை மற்றும் லாப விகிதங்களின் மதிப்பீடு மிகவும் மோசமானது கழித்தல் இரண்டு புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் லாபம் இருநூற்று ஆறு டாலர் மில்லியனாக இருந்தது. அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் நூற்று எண்பத்தைந்து மில்லியன் டாலர் என தற்காலிகமாக மதிப்பிடப்பட்டுள்ளது. துணைப்பிரிவுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால லாபத்தின் குறிகாட்டிகளின் மதிப்பீடு கடந்து செல்லக்கூடியது பூஜ்ஜியம் புள்ளிகள். நிறுவனத்தின் வருவாய் விகிதம் பூஜ்ஜியம் புள்ளி எட்டு ஆகும். துணைப்பிரிவுக்கான சராசரி மார்ச் ஒன்று. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் நிறுவனத்தின் பங்குச் சந்தை மதிப்பு மற்றும் வருவாய் விகிதத்தின் மதிப்பீடு நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். கடந்த பன்னிரண்டு மாதங்களில் வருவாய் இரண்டு புள்ளி ஆறு பில்லியன் டாலர். அடுத்த பன்னிரண்டு மாதங்களுக்கு முன்னோக்கி வருவாய் தெரியவில்லை. துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் திட்டமிடப்பட்ட எதிர்கால வருவாயின் குறிகாட்டியின் மதிப்பீடு மோசமான கழித்தல் ஒன்று புள்ளி. விளிம்புநிலை மைனஸ் எட்டு சதவீதம். துணைப்பிரிவுக்கு சராசரியாக எட்டு புள்ளி ஆறு சதவீதம். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் விற்பனை லாபத்தை மதிப்பீடு செய்தல் கடந்து செல்லக்கூடியது கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். துணைப்பிரிவில் உள்ள ஊழியர்களின் எண்ணிக்கையின் அடிப்படையில் நிறுவனத்தின் பங்கு இரண்டு புள்ளி இரண்டு ஒன்பது சதவீதம் ஆகும். இது சந்தை மூலதன பங்கை விட நானூற்று எண்பத்தேழு சதவீதம் அதிகம். நிறுவனத்தின் ஒரு ஊழியருக்கு மூலதனத்தின் அளவு தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்கு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவுக்கு இது ஐந்தாயிரத்து எழுநூற்று எழுபத்திரண்டு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு ஊழியருக்கு சந்தை மூலதனத்தின் அளவை மதிப்பீடு செய்தல் நல்லது பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். நிறுவனத்தின் தனிப்பட்ட ஊழியரின் லாப அளவு கழித்தல் தொன்னூற்றொன்பது புள்ளி நான்கு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் சராசரியாக முன்னூற்று எழுபத்திரண்டு புள்ளி ஆறு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள நிறுவனங்களின் குறிகாட்டிகளுடன் ஒப்பிடுகையில் ஒரு பணியாளருக்கு இலாப மதிப்பீடு டோலெட் கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். ஒரு ஊழியருக்கு நிறுவனத்தின் வருவாய் ஆயிரத்து இருநூற்று ஐம்பது டாலர் ஆயிரம்.
துணைப்பிரிவு நான்காயிரத்து முன்னூற்று ஐம்பத்தெட்டு ஆயிரம் டாலர்கள். துணைப்பிரிவில் உள்ள குறிகாட்டிகளுடன் ஒப்பிடும்போது ஒரு ஊழியருக்கு விற்பனை அளவை மதிப்பீடு செய்தல் கடந்து செல்லக்கூடியது கழித்தல் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து புள்ளிகள். விற்பனைக்கான பங்குகள் நான்கு புள்ளி எட்டு சதவிகிதம் துணைப்பிரிவு சராசரியான இரண்டு புள்ளி ஒன்று சதவிகிதத்துடன் ஒப்பிடும்போது. தொழில்நுட்ப காட்டி ஆர்எஸ்ஐ பதினான்கு நிறுவனத்திற்கு அறுபத்தி மூன்று சதவீத அளவை காட்டுகிறது. Genesis Energy L P துணைப்பிரிவுக்கு ஆர்எஸ்ஐ நிலை பதினான்கு தோராயமாக நாற்பத்தேழு சதவீதம். நிறுவனத்தின் உண்மையான பங்கு விலை தோராயமாக பதினாறு டாலர் அறுபத்தேழு சென்ட். நிறுவனத்தின் பங்குகளின் ஒருமித்த விலை இலக்கு சுமார் பதினாறு டாலர் முப்பத்திரண்டு சென்ட் ஆகும். ஆர்டர் அட்டவணையை பார்ப்போம். இது அனைவருக்கும் கிடைக்கும் பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. ஆர்டர் அட்டவணையில் பங்கு மதிப்பீட்டு தகவல் அமைப்பால் கொடுக்கப்பட்ட பருவத்தில் பொதுவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அனைத்து முடிவுகளும் உள்ளன. GURU.Markets ஆர்டர் அட்டவணைக்கான அணுகல் முற்றிலும் இலவசம் மற்றும் திறந்திருக்கும் பின் செய்யப்பட்ட கருத்தில் உள்ள இணைப்பு. பத்திர பகுப்பாய்வின் முடிவுகளின் அடிப்படையில் Genesis Energy L P பங்கு மதிப்பீட்டிற்கான தகவல் அமைப்பு GURU.Markets பின்வரும் முடிவு எடுக்கப்படுகிறது. ஒரு பங்குக்கு பதினாறு டாலர் அறுபத்தெட்டு சென்ட் என்ற விலையில் விற்பனைக்கு வர்த்தகத்தை திறக்கவும். நிறுவனம் ஒப்பீட்டளவில் குறைந்த மதிப்பீட்டை கொண்டிருப்பதால் இந்த ஒப்பந்தம் திறக்கப்பட்டது. அக்கிமின் குறியீட்டு மதிப்பீட்டு முறையை பயன்படுத்தி நிறுவனம் மதிப்பிடப்பட்டது. லாபம் பன்னிரண்டு புள்ளி ஏழு நான்கு ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிறுத்த இழப்பு இருபது புள்ளி ஆறு இரண்டு ஆகஸ்ட் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. லாபம் அல்லது ஸ்டாக் நஷ்டம் மூலம் ஆர்டர் மூடப்படவில்லை என்றால், இந்த வழக்கில் ஜூலை இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று பரிமாற்ற வர்த்தகத்தின் முடிவுகளின் அடிப்படையில் ஆர்டர் தானாகவே சரி செய்யப்படுகிறது. அல்லது குறிப்பிட்ட தேதிக்கு முந்தைய கடைசி வேலை நாளில். டிக்கர் I M P P முக்கிய கொள்முதல் வரிசையாக இருக்கும். முதன்மை ஆர்டருக்கான வீடியோ ஏற்கனவே இந்த சேனலில் வெளியிடப்பட்டுள்ளது. ஏதேனும் ஆர்டர்கள் மூடப்பட்டால் அடிப்படை அல்லது சமநிலை. இரண்டாவது ஆர்டர் கடைசி விலையில் மூடப்பட்டுள்ளது. இந்த வீடியோவை பார்த்ததற்கும் உதவி அமைப்பை பயன்படுத்தியதற்கும் பார்வையாளர்களுக்கு மிக்க நன்றி. GURU.Markets.